இன்னும் 10 நிமிஷத்துக்குள்ள கடைக்கு வரல, சம்பளத்துல பாதியை கட் பண்ற பாரு.
ஓனர் வந்துடுவாங்க ஓனர்.
ஓனர்.
வாங்க, என்ன கடைக்கு ஒரு டைமா?
இல்ல ஓனர், இன்னைக்கு
இந்த சாக்கு போக்கெல்லாம் நான் சொல்லிட்டு இருக்காதீங்க. அடுத்த தடவை லேட்டா வந்தீங்கன்னா சம்பளத்துல பாதியை கட் பண்றோம் பாத்துங்க. உள்ள போய் கஸ்டமர்ஸ்லாம் பாருங்க.
சரி.
சும்மா எப்ப பார்த்தாலும் லேட்டா வந்துக்கிட்டு.
என்னக்கா இன்னைக்கு இவ்வளோ லேட்டு?
அப்பாவுக்கு உடம்பு முடியலன்னு வெளியே கடன் வாங்கியிருந்தேன்டா. அந்த கடனை சரியா கட்ட முடியல. காலையில கடன் கொடுத்தாங்க, வீட்டாண்ட வந்து ஒரே பிரச்சனை பண்ணிட்டாங்க. அது சொல்ல வந்தா இந்த ஓனர் காது கொடுத்தே கேட்க மாட்டாரா?
தம்பி
பா வாங்கப்பா.
ஓனர்
ஓனர்
வாங்கப்பா. ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஓனர்.
தம்பி கடையை நல்லா பாத்துக்கிறானா?
நல்லா தான் பார்த்துக்கிறா ஓனர்.
நல்லா தான் பாத்துக்கிறாரு ஓனர்.
தம்பி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வெளில வா.
ஆ சரிப்பா, கடையை ஒழுங்கா பாத்துங்க. சொல்லுங்கப்பா.
தம்பி இனிமேல் கடையை பார்த்துக்க வேணாம், நானே பார்த்துக்கிறேன்.
ஏன்பா என்னாச்சு?
பின்ன 23 வயசு பையனே, இந்த சின்ன வயசுல உன்னை நம்பி கடையை கொடுத்தது காரணம் எனக்கு உடம்பு சரியில்லாம போனதுதான். நீ என்னடானா வேலை பார்க்குறவங்கள உன் அடிமை மாதிரி நடத்துற. நானும் அவங்க இடத்துல இருந்து வந்தவன் தான். எப்பவுமே எல்லாருமே சரிசமமா நடத்து. ஒண்ணு மட்டும் சொல்ற நல்லா தெரிஞ்சுக்க, உன் கூட இருக்கவங்க நல்லா வச்சுக்கிட்டாதான் நீ நல்லா இருப்ப, உன் தொழில் நல்லா இருக்கும்.
சரிப்பா.
ம். கூட இருக்கவங்க நல்லா வச்சுக்கிட்டாதான் நீ நல்லா இருப்ப, உன் தொழில் நல்லா இருக்கும்.
ஏமா கடனை வாங்கின இப்ப தரேன் அப்ப தரேன் ஏமாத்துங்கிற.
அண்ணா, அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியலண்ணா. உங்க பணத்தை நான் சீக்கிரமாவே கொடுத்துட்றேண்ணா.
என் பணம் மட்டும் இன்னும் 2 நாள்ல வரல, உன்னை அவ்வளவுதான்.
அண்ணா கத்தாதீங்கண்ணா,
பின்ன கத்தாம என் வட்டி பணம் மட்டும் சீக்கிரம் வரல, உன்னையும் உங்க அப்பனையும் தூக்கி உள்ள வச்சிருவேன்.
கொடுத்துட்றேண்ணா.
அப்பனை பொண்ணும் ஏமாத்திட்டு சுத்துறீங்க. பா.
அண்ணா, அவங்க எவ்வளோ உங்களுக்கு காசு தரணும்?
என்ன ஏன் நீ தரப்போறியா?
இல்லைண்ணா எவ்வளோ தரணும்?
3000 தரணும்.
அண்ணா இதில் 3000 ரூபாய் இருக்கு. இனிமேல் அவங்க கிட்ட அவ்வளோ கத்தாதீங்கண்ணா.
சரி தம்பி,
அதே மாதிரி இது நான் கொடுத்த பணம்னு சொல்ல வேணாம்.
சரி சரி.
சரிண்ணா.
ஓனர்.
உக்காரு கார்த்தி.
தம்பி சேல்ஸ்லாம் எப்படிப்பா இருக்கு?
பா, முன்னைய விட இப்போ சூப்பராக போயிட்டு இருக்குப்பா.
உன்னை சுத்தி உள்ளவங்க நல்லா பாத்துக்கிட்டா நீயும் நல்லா இருப்பேன்னு சொன்னல, அது இப்போ உனக்கு நடக்குது பாரு.
அது என்னமோ உண்மைதான்ப்பா.
ஓனர்.
அப்பா இதோ இருங்க, நானே கூப்பிட்றேன்.
சரி தம்பி சரி.
ஓனர், நீங்க எதுக்கு எல்லாம் பண்றீங்க? நாங்க பாத்துக்கிறோம், நீங்க போங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் முதல்ல போய் சாப்பிடுங்க.
இல்ல பரவாயில்ல, நாங்க எடுத்து வச்சிரோம்.
அட அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் முதல்ல போய் சாப்பிடுங்க போங்க.
சரி ஓனர்.
ம்.
நம்ம ஓனர் சூப்பரா மாறிட்டார்லடா.
ஆமாக்கா.